Aishwarya அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். Hi hi
Hello hello, mic check one two three அப்படின்ற மாதிரி இருக்கு.
இது ஏதோ என்னோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரியே இருக்குண்ணே.
ஆமா, எல்லாருமே தெரிஞ்சிருக்கு.
நல்லா கூவுற மேன், அதுக்காக இல்லை இல்லை உண்மையாகவே ஏதோ ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரியே இருக்கு.
அதுதான், ஒரு பக்கம் ஷேன் நிகம், அவர் நம்மளுக்கு வந்து ஒரு பிளட் ரிலேஷனாக இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய பிரதரான Kalaiyarasan நடிச்சிருக்காரு. அப்புறம் நமக்கெல்லாம் பிடிச்ச ஹார்ட் த்ரோபரான Aishwarya Dutta நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் நடிச்சிருக்காங்க, அவங்களும் வரப்போறாங்க.
நான்லாம் வெயிட்டிங், எப்போ நிஹாரிகா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வாரே வா
Super super super.
ஆ இங்க நிறைய சேனல் இருக்காங்க, நிறைய கண்டென்ட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு வேணும்ண்ணே.
ஆமா, அஃப்கோர்ஸ்.
அதனால நாங்க வந்துட்டு ஒரு அஞ்சு
எது பண்ணாலுமே இப்போ பயமாக தான் இருக்குது. சும்மா சாதாரணமாக பண்ணாலே அது பெரிய மீமாக மாறிடுது.
விட மாட்டோண்ணே.
ஸோ அதனால எப்படி உட்கார்றதுன்னு கூட எனக்கு கொஞ்சம் பயம்.
ஆமா
நான் ஜென்ரலாக கொஞ்சம் பயப்படுவேன்.
பய
ஓகே, நீ ஸ்டார்ட் பண்ண. இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போற அண்ணன்ட்ட?
அண்ணா உங்களுக்கு இப்போ வாழ்க்கையில இது இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாது அப்படின்னா என்ன விஷயம்?
ஆ
இந்த ஒரு விஷயம் என்னால இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாதுப்பா அப்படின்னா என்னது? கரெக்டு தானே
ம்
உயிர் இல்லைன்னா தான் இருக்க முடியாது.
அண்ணா?
எனக்கு
ஏதோ என் காதுல வேற ஏதோ விழுந்தது, பக்கத்துல இருக்கறனால உயிரா?
உயிர் இல்லைன்னா தான் இருக்க முடியாது. ஆனால் ஆனால் எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
வெரி ஜெனுவன்லி ஸ்பீக்கிங் சினிமா ரொம்ப பிடிக்கும். எனக்கு சினிமா வந்து எனக்கு எனக்கு தெரியல, பணம் நிறைய வருதோ வரலையோ, சக்ஸஸ் வருதோ வரலையோ, பட் எனக்கு தொடர்ந்து நடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். I love acting, that's all.
அண்ணே, அதே மாதிரி மெட்ராஸ்காரன் அப்படின்ற, ஏன்னா நீங்கள் ஒரு ப்ராப்பர் மெட்ராஸ்காரன் அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த டைட்டில் கேட்டோடனே ஸ்ட்ரைக் ஆகுறது என்னென்ன?
ஆமாம், ஆக்சுவலாக இது மெட்ராஸ் எனக்கு அதான் ரொம்ப ஒரு, நான் மெட்ராஸ் தான் வந்து பிறந்தேன் வளர்ந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதயானை கூட்டம்ன்ற ஒரு படம் ஷூட்டிங்காக தான் மெட்ராஸை விட்டு நான் வெளில போய் அதிக நாட்கள் இப்போ ஸ்டே பண்ணது.
ம்
மெட்ராஸ் தானே வரைக்கும் போனது இல்லை. இந்த படம் மெட்ராஸ்காரன் கேட்டால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் வந்து புதுக்கோட்டைக்காரன் நடிச்சிருக்கேன். தலைவர் வாலி வந்து எனக்கு கதை சொன்னார்.
<laughs> ஓகே,
பட் சூப்பராக இருந்தது கதை, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவர் இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தார், அதோட ட்ரெய்லர் காமிச்சார், பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் தான், பட் ஆனால்
ஆமா தெரியும்.
ஆ
பட் ரொம்ப நல்லா கொஞ்சம் ராவாக போட்டு புதுக்கோட்டை அவங்க ஊர்லேயே கூப்பிட்டு போய் வச்சு ரோட்லலாம் வெயிலில் படுக்க வச்சு, நானாவது பரவாயில்ல.
ம்
அப்போ ஷேன் வந்து இதில் ஃபாஸ்டிங்கில் இருந்தார்.
அச்சோ.
ஸோ தண்ணி கூட குடிக்க மாட்டார். ஸோ ரொம்ப கஷ்டம்.
ஓ
சூப்பர் ஷேன், அந்த உழைப்பெல்லாம் ஓகே, அதெல்லாம் எல்லா படத்துக்கும் எல்லாரும் போடுறதா, பட் ஜெயிச்சா சூப்பர்.
ஓகே அண்ணா,
சூப்பர். ஓகேண்ணா, அதான் அவன் லாஸ்ட் ஒன் கேட்கணுன்றான்.
இவர்கிட்ட இருந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் திருடணும், அதை ஒரு அன்பா எடுத்துக்கலாம், இல்லைன்னா திருடணும் அப்படின்னா எந்த ஆக்டர் கிட்ட இருந்து
வந்ததுல இருந்து திருடுறது களவாடுறது.
பண்ணலாம்? இல்ல இல்ல உரிமையா எடுக்கிறது. இப்போ அண்ணன் கிட்ட இருந்து என்ன எடுத்துப்பேன் அப்படின்னா வந்துட்டு எப்படி அன்பா இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்துட்டு எல்லா இடத்துலயும் ரொம்ப அன்பா இருக்காரு.
ஆ ஆ ஓகே, சூப்பர்.
நைட்டு பதினோரு மணிக்கு ரொம்ப ரொம்ப அன்பா இருக்காரு எங்க கேங் கிட்ட.
நைட்டு பதினோரு மணிக்கு அன்பா இருப்பாரா?
அப்படி சொல்ல அன்பா இருக்காரு அப்படின்னா அந்த மாதிரி சொல்ல, எங்களுக்கு
ஏய், இவனு ஒரு மொக்க கேங்ப்பா, எப்போ பார்த்தாலும் சும்மா வேலை வெட்டி இல்லாமல் ரோட்ல சுற்றிட்டு இருப்பானுங்க. அங்கே எப்போ போனால் நிற்பானே, அப்புறம் கேட்ட கேட்ட வேலையில் திட்டி விட்டு அனுப்புவோம். என்னடா பண்ணுறீங்க நைட்டில் போங்கடா.
அந்த கேங்ல வந்துட்டு எங்களுக்கு அன்பு அப்படின்னாலே வந்துட்டு டெஃபினட்டா எங்க அண்ணனை தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆ
நாங்க போயிடுவோம்.
நைட்டில் நீ
அதாவது ஒன்றரை ரவுண்டு தாண்ட மாட்டீங்கன்றாங்க.
நீ நைட்டில் எந்த நீ ஒன்றுமே இல்லை, சென்னை ரோட்ஸில் நைட் நான் ஷூட் முடிச்சுட்டு வரல எங்கேயா போகிறேன்னா ஒருத்தனை ரெகுலராக நான் பார்ப்பேன்னா இவனும் ஒரு நாலு பேர் இருக்காங்க. இந்த சிண்டின்னு ஒருத்தர் ஒரு ஃப்ராடு, ஒரு நாலஞ்சு பேர் இருக்கானுங்க. எங்கே போனாலும் நின்றுட்டு இந்த கிண்டியில் ரோடு ஒரு மா எங்கேயாவது நின்றுட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பானுங்க. அப்போ பார்த்துருக்கேன். சரி, என்ன சொல்ல இப்போ நான் என்ன பண்ண
இல்லைண்ணே, அதான் அன்பா ஒரு விஷயத்த இவங்க கிட்ட இருந்து நான் எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஆக்டர், உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் கிட்ட இருந்து யார் அது, என்ன விஷயத்த எடுப்பீங்க?
ம்
கரெக்ட் தானே சதீஷ் பிரதர்? அவ்வளவுதான்.
அவரே அப்பப்ப நடுவர் மாதிரி சேர்த்துக்கிற பிரதரை.
என்னது
புரியல. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். எனக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு விஷயத்தில் பிடிக்கும். எனக்கு ரஜினி சார் ரொம்ப பிடிக்கும்.
ரஜினி சார் இருக்குங்களா?
So I love him so much.
Rajini sir கிட்ட இருந்து அப்போ ஒரு விஷயத்த எடுக்கணும்னா
ஆமாம், ஒரு எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அவர் ரொம்ப அதை பெருசாக தலைக்கு ஏற்றிக்காமல் ரொம்ப முதல் பட நடிகர் மாதிரியே ஒரு ஒரு படத்துலையும் அது அவ்வளோ அன்பாக இருப்பார்.
சூப்பர். ம்
ஸோ அந்த அந்த ஒரு பண்பை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சூப்பர், லவ் யூண்ணே.
கண்டிப்பாக சூப்பர்.
super.
இதுதானே. அண்ட் ஃபைனலி நான் அவங்க வந்துட்டு எனக்கு புரியுது டைம் ஆகுது அப்படின்ட்டு. அப்படியே thank you so much.
Okay, thank you, thank you so much.
Hello, Vanakkam. Thank you so much, Chennai. Thank you, everyone. Uh, from a very long time, you guys have been standing and witnessing the show. Thank you so much. This event is for this song, so I'd want to start talking about this song. In the song, எனக்கு ரொம்ப like in my entire life, I think this is the song that I heard the most. என்னோட favorite song இது. Um, not just the song, even the lyrics are my most favorite. They're very, very lovable lyrics and uh, நான் எப்போ நினச்சல that I will get the opportunity to perform on this song again. Uh, it feels like a dream come true. So for that, I would like to thank the first O Gs who created this song, Mani sir and A R. Rahman sir, and for Saregama for giving us this song. And um, firstly, I would like to thank Satish Master. Thank you so much for trusting in me. Thank you so much for making me bend backwards and forwards for this song. Thank you so much. And um, Shane, thanks so much. I'm sorry if it was difficult for you, <laughs> but I really enjoyed shooting this song for you. And Vasan sir, I genuinely really appreciate the editing of this song because, like he said, the transitions were on point. ரொம்ப நல்லா இருந்தது, so it was superb. And um, in the song, in the beau- இ- இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வரதுக்கு first reason is uh, our producer Jagdish sir.
Sir, your, your heart is so pure. எவ்வளோ pure heart ஆலும் you deserve to win. Um, there's something little special. I made my first feature film as a producer when I'm thirty-one. You're also making your first feature film when you're thirty-one. I wish you a great, great, great success. I hope you also become one of these big studio production houses in Chennai that I can call my, my home production, like Aishu said. Um, and Vali sir, in the song Kagala, just for the entire film, thank you so much for, uh, for trusting me to play this character and for um, letting me play this character so beautifully. And um, that's it. Thank you so much. I hope you all liked the song. It's um, actually first time that I actually ever did uh, a romantic dance number. I'm a little scared <laughs> as to how people will receive it, but when I'm seeing the comments, the Chennai people and uh, Shane's Malayali fans are very sweet to um, uh, you know, take the song uh, with their whole heart. Thank you so much. Love you all. See you very soon in the theaters.
எப்படி இருக்கு சென்னை? உங்களுக்கு புதுசு கிடையாது.
எஸ்.
எஸ்
ஸோ இங்க இருக்கிற மக்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்க நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க
ம்
எஸ்
இல்லையா?
மீன் ஃபிலிம்ஸ் தான் இந்த மீன் தமிழ் படங்கள் தான் சென்னையோட അല്ലെങ്കിൽ மட்ராஸோட சோலு தான்.
ஆ
சூப்பர்.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு தமிழ் படம், அதாவது நீங்க கோலிவுட்னாலே உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகக்கூடிய படங்கள். இப்போ நான் உங்க படங்கள்லாம் சொன்னேன்ல, வரிசையா பார்ப்போம் அந்த மாதிரி, அந்த மாதிரி நீங்க வந்து விரும்பி பார்க்கக்கூடிய தமிழ் படங்கள், விரும்பி பார்த்த தமிழ் படங்கள்.
ம் I think ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் மேலே பார்த்துருக்கேன் விண்ணை தாண்டி வருவாயா.
வாவ்,
ஓ,
அது அது ஐ மீன் கொஞ்சம் பர்சனல் கனெக்ஷன்ல இருக்கு, அது கூட தான்.
பர்சனல் கனெக்ஷன்.
பின்ன வாரணமாயிரம்.
அந்த மாதிரி ஒரு ஜெஸ்ஸி உங்க லைஃப்ல இருந்திருக்காங்க.
ஆ சின்ன
சின்ன ஜெஸ்ஸி,
சின்னத சின்ன ஜெர்சி இருந்துரு, குட்டி ஜெர்சி.
சின்னது சின்ன ஜெஸ்ஸி இருந்தது, குட்டி ஜெஸ்ஸி இருந்தது.
குட்டி ஜெஸ்ஸி.
அது ஸ்கூல் டைமில்.
ஆ
ஆடுகளம் ரொம்ப பிடிச்ச படம்.
ஆ
நிறைய படங்கள் இருக்கு பிரதர், ஒரு பேர் சொல்றது கஷ்டம்.
ஓகே,
சூப்பர்.
திருச்சிற்றம்பலம் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ அவ்வளோதான். அந்த மாதிரி நிறைய லிஸ்ட் இருக்கு. சரி ஐயா, இப்போ என்னன்னா அதே மாதிரி தான் குட்டி ஜெர்சி அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்கல்ல, நீங்கள் நிறைய பேருக்கு ஈவன் நானும் ஜெர்சியாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா
உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த லவ் லெட்டர் மட்டும் அவங்க கிட்ட கொடுத்துரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ இங்கே இருக்கிற பெண்களுக்கு உங்கள் ஸ்டைலில் வந்துட்டு ஒரு ப்ரொப்போஸ் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
ஆமா. என்கிட்ட ஒரு பொண்ணு வந்து கேக்குது, இந்த பையன் மட்டும் ஏன் how cute he is அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு.
ஆ how cute is very cute.
அதெல்லாம் கேட்கும் போது வெறுப்பானாலும் பட் பரவாயில்ல, உண்மையா தான் சொல்றான் அப்படின்றது.
அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை, ரெண்டு குழந்தை இருக்கு. இந்த ஏஜ்லயும் அவருக்கு காண்டாயிட்டு இருக்காரு. அவ பாத்துக்கோங்க சார்.
அதான் ப்ளீஸ் நீங்க சொல்லுங்க.
ஓகே, ஒன் ஆ உங்க ஸ்டைலில் வந்துட்டு
லவ்வபிள் ஃபேன்ஸ்க்கு.
Lovable fans, love you.
I love you too.
Ah அவ்வளோதான்.
okay, இப்போ வந்து இந்த இதான் மெயினான டாஸ்க்கு.
சரி, ஆனா இன்னொரு டாஸ்க் அண்ணா. ஆமா,
மெட்ராஸ்காரன் அப்படின்றதுனால இப்போ இந்த இதில் வந்து காதல் சடுகுடு சாங் வேற இருக்கு. அதனால இந்த அலைப்பாயுதையில ஒரு ஃபேமஸான டைலாக் இருக்கு. ஏ சக்தி, நீ அழகா இருக்குன்னு நினைக்கல, உன்னை லவ் பண்ணு ஆனால் நடந்துமோன்னு பயமா இருக்கு, யோசிச்சு சொல்லு. இதை வந்து மெட்ராஸ் ஸ்லாங்கில் நீங்க வந்து சொல்ல போறீங்க.
இந்த டைலாக ஃபர்ஸ்ட் நீ யோசிச்சு சொல்லு. சரி, ஓகே, ரெடியா?
ஓகே,
இந்த ஆ
நீ அழகா இருக்கன்னு நான் நினைக்கல.
அதை வந்து நம்ம மெட்ராஸ் ஸ்லாங்கில் கன்வெர்ட் பண்ணிடுவோம். ஏ சக்தி, நீ வந்து சோக்கா இருக்கேன்னு நினைக்கல, சொல்லுங்க.
டேய் டேய் சக்தி, நீ நீ வந்து
நீ சோக்கா இருக்கேன்னு நினைக்கல.
டேய் சக்தி, நீ வந்து சோக்கா இருக்கன்னு நினைக்கிற.
சோப்பு இல்ல பிரதர், சோக்கு.
சோ
சோப்பு இல்ல, சோக்கு சார்.
சோக்கு சோக்கு
ஏ சக்தி, நீ சோக்கா இருக்கன்னு நான் நினைக்கல.
அந்த மாதிரி சோக்கு சோக்கு.
சோக்கு கோ சோக்கு
நீ வந்து சோக்கா இருக்குன்னு நினைக்கிற.
உன்னை என்ன உன்னை வந்து டாவு அடிக்கணும்னு எனக்கு தோணவே இல்லை. உன்னை டாவு டாவு டாவு
உன்னை வந்து டாவடி
டாவு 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 டாவு.
அடிக்கணும்னு டாவு டாவு.
உன்னை வந்து டாவ் அடிக்கணும்னு தோணுனே இல்லை.
ஆனா
ஆனா இதெல்லாம் எனக்கு நடந்துருமோன்னு மெர்சலா இருக்குதுப்பா,
ஆனா
இதெல்லாம் எனக்கு நடந்துருமான்னு மெஷெல்லாம் இருக்குதுமா, எனக்கு நடந்துருமான்னு மெஷெல்லாம் இருக்குது.
மெர்சலா இருக்குது. இதெல்லாம் எனக்கு நடந்துருமோன்னு மெர்சலா இருக்குதுப்பா.
இதெல்லாம் நடந்துடுமோன்னு மெரசலா இருக்கணப்பா.
ஆ என்னடா அங்க கையாமையா கையாமையான்னு பேசினே இருக்கிறீங்க?
சேர்த்து சொல்லுங்க பாப்போம். புள்ள என்னால எவ்வளவு அழகா நம்ம ஊரு பாச பேசுது. கை தட்டாம என்னையா பண்ணுகிறீங்க?
ப்ரோ நான் bro
ஜோரா அதை கை தட்டுங்க.
ஆ
bro my mother tongue is Malayalam.
இல்ல இல்ல, நோ நோ, ஞானும் குறைச்சு குறைச்சு மலையாளம் சம்சாரிக்கும். அதே மாதிரிதான் நீங்களும் பேசுங்க. என்னடா அங்க கையாமையா கையாமையான்னு கூவினே இருக்கிறீங்க?
என்ன ஐயா கையாமையா கையாமையா கூவிட்டு இருக்கணும். ஐயோ
ஏம்மா இந்தா இங்க வந்து குந்து, இங்க வந்து குந்து
ஏன்
இங்க வந்து
குந்து குந்து
இங்க வந்து
குந்து குந்து மீன் சிட்டிங் சிட்டிங்
குந்து குந்து மீன்ஸ் இப்படி உட்கார்றதா குந்து.
ஓ இங்க வந்து குந்து.
அப்படி. ஓகே சூப்பர்,
ஆ ஸ்டைல இன்னும் இழுத்து சொல்லுங்க.
ஆ
இங்க வந்து குந்துமா, ஐயோ அம்மம்மா அப்பப்பா.
இங்க வந்து குந்துமா. ஐயையோ அம்மம்மா, இது என்ன இது?
போதும்பா.
இது மட்ராஸா?
ஆமா, இதுதான்
இது மட்ராஸா?
இல்ல இல்ல
மெட்ராஸ்.
நான் தெரியல, வாலி இதெல்லாம் சொல்லி கொடுத்த நீ.
இல்ல இல்ல பட் இருந்தாலும்
வாலி சொல்லி கொடுத்த மட்ராஸ் இது இல்லை.
இல்ல சூப்பர். உண்மையிலேயே such a sportive gem you are and you have a very big opening here.
Love you.
நிறைய லவ்வபிள் ஃபேன்ஸ் இருக்காங்க இங்க. ஸோ தொடர்ந்து இப்போ கேட் ஓப்பன் ஆயிடுச்சு, நிறைய படங்கள் இங்க நீங்க பண்ணணும் அப்படின்றது ஆசை வேண்டுகோள்.
டெஃபினட்டா டெஃபினட்டா.
Thank you, thank you so much.
Love you, love you, love you so
Love
Thank you, thank you,
much.
you buddy.
thank you so much.
அதாவது இந்த நேரத்தில் சில கேள்விகளை கேட்பதற்காக, ஸோ இப்போ மெட்ராஸ்காரன் அப்படின்றதுனால மெட்ராஸ் அப்படின்னாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆகிற விஷயம் என்ன?
மெட்ராஸ்ல இருக்கிற ஒரு அஞ்சு விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயங்கள் அப்படின்னா என்னெல்லாம்?
ம்
ஆப்வியஸ்லி என்னோட முதல் படம் தமிழுக்கு என் ஒன்றை அழுத்தவும்.
ஓகே, அது வந்து மெட்ராஸில் தான் ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, புரியுது. அதாவது மெட்ராஸ்காரனுக்கு ஆப்போசிட்டா மெட்ராஸ்காரி, நீங்க வந்து ஒரு மெட்ராஸ்காரி ஆயிட்டீங்கன்னா எங்க ரெண்டு பேரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
மெட்ராஸ் காரி. அதாவது உங்க எல்லாருக்குமே நல்ல வார்த்தை வருது அப்படின்றது எனக்கு நல்லா தெரியுது.
போட்டா அந்த வாட்டை நம்ம பார்க்க இருக்கா.
போடா
அயனாவரம் பக்கத்திலே வாயாவா?
இல்ல, போடா அண்ணவனே நம்ம பக்கம் இருக்கு.
போ ஆடா பாவிகளா, பஞ்சு டைலாக்கே உன்னை திட்டுற மாதிரி சொல்லியிருக்கு.
அண்ணவனே நம்ம பக்கம் இருக்கான், சும்மா கிடையாது. ஹலோ அக்கா, போடா அண்ணவனே நம்ம பக்கம் இருக்கா. புரியுதா உங்களுக்கு?
அது என்ன கையை ஒரு மாதிரி இறக்கி சொல்ற?
இன்னொன்னு இருக்கா?
லாஸ்டா வந்தா முக்கியம் கிடையாது.
வஸ்டா போக கூடாது, அதுதான் முக்கியம்.
ஏய், லாஸ்டா வந்தா முக்கியம் கிடையாது, லேட்டஸ்டா வந்தாதான் முக்கியம் டூட்.
ஆ சரிம்மா.
ஓ, வாழ்க்கையில யாரு ஃபர்ஸ்ட் வரான்னு முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல வர
ஒரு அண்ணா, இவங்க இந்த டைலாக் முடிக்கும் போது அங்க இருந்து அப்படின்னாங்க. யார் அது?
ஏய் ஏய், பாடு.
ஃபேன்னா?
யா
இல்ல கத்துனது.
சரி, அப்போ எங்க அண்ணா ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாரு, எஸ்டிஆர் சாரோட டைலாக் ஒன்று சொல்லுவாரு, அது நீங்க சொல்வீங்களா?
ஓகே
ம் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
ஓகே ஆ என்னாச்சு? ஓகே, அங்கேயா? ஓகே. வாழ்க்கையில யாரு ஃபர்ஸ்ட் வரான்றது முக்கியம் இல்ல, யாரு லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வராவோ அதான் முக்கியம். Yes, come on.
Madam சொல்லுங்க மேடம், நல்லா சொல்லுங்க மேடம், சொல்லிட்டு போங்க மேடம்.
வாழ்க்கையில யார் ஃபர்ஸ்ட் வரான்றது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல இருந்து யார் ஃபர்ஸ்ட் வரான்றதான் முக்கியம்.
ஆ வாழ்க்கை ஒரு வட்டம்.
வாழ்க்கையிலே
சரி, இல்லைன்னா நான் ரொம்ப சிம்பிளா நான் சொல்லிடுறேன்.
ஏய், I will say
சரி, நான்
எவ்வளவு பெரிய டைலாக் நான் சொல்றேன், இங்க பாருங்க.
வாழ்க்கையில யாரு ஃபர்ஸ்ட் வரான்றது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வரான்றதான் முக்கியம்.
வாழ்க்கையிலே யாரு ஃபர்ஸ்ட் வராந்த முக்கியம் கிடையாது, லாஸ்ட்ல
முக்கியம் இல்லை, லாஸ்ட்ல யாரு ஓடி வராங்கன்னு தான் முக்கியம்.
லாஸ்ட்ல யாரு ஃபர்ஸ்ட் வர?
லாஸ்ட்ல யார் ஃபர்ஸ்ட் வந்தாதான் முக்கியம்.
ஆமா, நீங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுதான் முக்கியம்.
ஓடி வாங்க, இப்ப எல்லாரும் ஓடி வாங்க.
ரொம்ப அருமை, அற்புதமான ஒரு டைலாக்கு. மெட்ராஸ்காரன் எங்கு பார்த்தாலும் உங்களுடைய புகழ் பரவி கொண்டிருக்கிறது. அதற்கு ஒன் ஆஃப் the காரணம் ஐஸ்வர்யா தத்தாவும் தான். அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவங்களுடைய விசிறி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
Thank you.
அவர்கள் அனைவரையும் மெட்ராஸ்காரன் படத்தை திரைப்படத்தை திரையில் பார்க்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கவலையப்படாதீங்க, பார்ட் டூ மெட்ராஸ் காரி அப்படின்னு சொல்லிட்டு எங்க producer,
No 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 not part two Jagadish. நம்ம ஏதாச்சும் வேற ஏதாச்சும் பண்ணலாம். ஓகே, வேறோட டீமோட.
அதுதான் நான் சொல்றேன்.
ஓகே, ஸோ வேற ஏதாச்சும் கூடிய சீக்கிரமா S R S R production is coming up with some new venture and I'm going to
அங்க முடியுது. ஆஹா, தெரியும் sir.
Thank you, thank you. எனக்கு புரிஞ்சு, அவங்க ரொம்ப வேகமா கிளம்புறாங்க. Thank you, thank you so much.
Yes, we will see at Madras Kari. Okay,
அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஆளை வந்து கூப்பிடுறோம். யா, இந்த விஷுவல்ஸ், இந்த ஒரு ட்ரீசர், ட்ரெய்லர், இந்த மெட்ராஸ்காரன் அப்படின்ற ஒரு சம்பவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய டைரக்டர் அவர்களை, வாலி மோகன்தாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அன்புடன்
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க பத்திரிக்கைக்காரங்க, ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரதர், முக்கியமாக இந்த இடத்துல நான் உங்களுக்கு தான் ரொம்ப நிறைய thanks சொல்லணும். இப்படி ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு வந்து நிறுத்துனதுக்கு அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பாக இது இந்த படம் நாம் அடுத்த லெவல் போவோம்னு நிறைய நம்பிக்கை இருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? டேக். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறது. இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்து நிறுத்திட்டீங்க. ஸோ கண்டிப்பாக மெட்ராஸ்காரனா சீக்கிரம் ஸ்க்ரீனில் பார்ப்போம். நினச்சது நடக்கும். சந்தோஷம் பிரதர், ரொம்ப thank you brother. என்னை நம்பி நீங்களும் நீங்களும் இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப thanks. And Aishwarya, எப்போவுமே ஆஹ், நிறைய விஷயம் சொல்லணும். ஆனால் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம், ஜெயிச்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் நான் நிறைய பேசுகிறேன். இந்த படம் இவ்வளோ தூரம் வந்ததுக்கும் இதை ஆரம்பிக்கிறதுக்கும் என்னோட முதல் காரணம் ஐஸ்வர்யா தான். ஸோ ரொம்ப thank you. And madam, thank you so much. Sathish master, thank you master. Our Kalai master போயிட்டாரு. எனிவே ரொம்ப thanks. Prasanna brother, visual பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த டீசர் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். சீக்கிரம் ஸ்க்ரீனில் பார்ப்போம். என் கூட இவ்வளோ நாள் எப்படி சொல்கிறது, ரைட் ஹேண்டு எல்லாத்தையும் தாண்டி என்னையும் தூக்கிக்கிட்டு இந்த படத்துக்காக இவ்வளோ தூரம் ஓடி வந்தது என்னோட கேமராமேன், அப்புறம் எடிட்டர் வசந்த். ஓகே, பார்க்க தான் சின்ன பையன், இந்த ட்ரைலர்லேருந்து எல்லாத்தையுமே அவன் தான் கட் பண்ணான். So thank you Vasanth, thank you sir, thank you.
இந்த மெட்ராஸ்காரன் படத்திற்காக நீங்கள் சென்னையில் ஒரு தேட்டர் விட்டதில்லை. சென்னையில் இருக்க மொத்த தேட்டர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இருக்கிற மொத்த தேட்டர்லையும் இன்னைக்கு நம்ம படத்தோட ஸ்டாண்டிஸ் இருக்குன்னா, நம்ம படத்தோட ப்ரொமோஷன்ஸ்க்கு அடுத்து வரப்போகிற ப்ரொமோஷன்ஸ்க்கு பெருசாக இருக்க போகிறது காரணம் நீங்கள் மட்டும்தான். இந்த படம் இந்த படம் வெற்றி படம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. நீங்கள் அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்கள் ஹார்ட் ஒர்க்கிங் என்னை தவிர யாருக்கும் தெரியாது. என்ன பார்க்குறேன் எனக்கு யாருக்கும் தெரியாது. Thank you, thank you, thank you J C C நண்பர்கள் விஷ்ணு, மோகன், கமல், சுமன் ப்ரோ, நிறைய பேர் அனைவரும் இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அடுத்தது எஸ்ஆர் ப்ரொடக்ஷன்ஸ் பற்றி ஒரு சின்ன வேர்ட்ஸ். நான் நிறைய பிஸ்னஸ் மீட், ஐ மீன் இந்த மெட்ராஸ்காரன் படித்த பிஸ்னஸ் மீட் போகும்போதெல்லாம் ஃபோனில் பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. அப்புறம் நேரில் போவேன். நேரில் போனவங்க நீங்கள் தான் ப்ரொடியூசரா, நீங்கள் ப்ரொடியூசரா, யங் ப்ரொடியூசரா? அந்த யங் ப்ரொடியூசர்ன்ற வார்த்தை நான் வந்து அது பெருமைப்பட்டிருக்கிறதா இல்லை வந்து இவங்க வந்து இவங்களா ப்ரொடியூசரான்ற மாதிரி ஒரு விஷயம் தோணும். கரெக்ட், யங் ப்ரொடியூசர் தான், ஏஜ் தேர்ட்டி ஒன் தான் ஆகுது. ஆனால் இந்த இந்த தேர்ட்டி ஒன் இயர்ஸில் நான் பார்க்காத கஷ்டங்கள் கிடையாது, அவமானங்கள் கிடையாது, துரோகங்கள் கிடையாது. இதே மவுண்ட் ரோடில், இதே சென்ட்ரலில் நான் ரோட்டில் டிவி வந்தேன்.
அதே நிறைய நிறைய இது மாதிரி கனவுகள் இருந்திருக்கு. இது போல் மேடையில் இது மாதிரி நின்று பார்த்துருக்கேன். அதே போல் அந்த கூட்டத்தோட கூட்டத்தை வந்து ஏதோ ஒரு சினிமா ஷூட் நடக்குது பார்த்துருக்கேன். அந்த அளவு எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்து இது மாதிரி பார்த்துருக்கேன். ஆனால் அங்கே நின்றுட்டு எனக்கு கடவுள் இப்போ இந்த இடத்துல நிற்க வச்சிருக்காரு. நான் பேசுகிறேன், இவ்வளோ பேர் பார்க்குறவங்க நிற்க வச்சிருக்காரு. Thanks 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 thank you thank you. வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ரொம்ப பேச, நான் நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. இந்த thank you brother, நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணீங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர மாதிரிதான் ஏம் சதீஷ் பிரதர், அப்புறம் மோதி டெக் பிரதர், ரொம்ப நல்லா ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறீங்க. மெட்ராஸ்காரனுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்க சதீஷ் பிரதர் மற்றும் மோதி பிரதர், அப்புறம் சத் மோதி பிரதரோட டீமு, ஆங்கர் ஆஷிக் பிரதர் மற்றும் நிக்கி, ரொம்ப சூப்பராக காமெடியாக நல்லா ஒரு ஷோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதே வைப்போட கொண்டு போங்க. Thank you thank you thank you thank you.